மனமடிந்து போக விடமாட்டார், பயப்படாதே. யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18ஆம் வசனங்கள். பார்வோன் ஜனங்களை போக விட்டபின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள். நாம் மனமடிந்து சோர்ந்து போக வேண்டும் என்று பிசாசானவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அதனால்தான் அவன் நமக்கு எதிராக பெரிய பெரிய போராட்டங்களை கொண்டு வருகிறான். ஆனால் கர்த்தரோ அப்படி அல்ல. அவர் நம்மை மனமடிந்து போகக்கூடாது என்று விரும்புகிறார். அவரை நம்பியிருக்கிற ஆத்துமாக்கள் சோர்ந்து போவதை அவர் விரும்புவதில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு கானான் தேசத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். யாக்கோபு கானானிலிருந்து எகிப்திற்கு வரும்போது சில நாட்களிலேயே வந்து சேர்ந்து விட்டார். அப்போது வழியிலே எந்த தடையும் கிடையாது. இப்போது 400 ஆண்டுகளுக்கு பிறகு சின்ன சின்ன தேசங்கள் பல உருவாகிவிட்டன. அதில் மோசமானவர்கள் பெலிஸ்தியர்கள். எகிப்தியனை கூட நம்பலாம், பெலிஸ்தியனை நம்பக்கூடாது. எகிப்தியர் இஸ்ரவேலை அடிமைகளாக வைத்திருப்பதற்காகத்தான் அவர்களை தங்கள் தேசத்திலிருந்து செல்வதற்கு தடை விதித்தார்கள். ஆனால் பெலிஸ்தியர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இவர்களை கொள்ளை கூட்டத்தார் என்றே சொல்லலாம். எகிப்தியராவது இஸ்ரவேலை உழைக்க வைத்து அவர்களுடைய உழைப்பை சுரண்டி தாங்கள் கொழுத்து வாழ்ந்தார்கள். ஆனால் பெலிஸ்தியர்கள் அப்படி அல்ல. மற்றவர்களை கொன்று அவர்களிடம் உள்ளதை கொள்ளையடித்து கொள்ளும் கொடிய கூட்டத்தார். இந்த பெலிஸ்தியர் தேசத்தின் வழியாக இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி சென்றால் நிச்சயமாகவே எல்லாவற்றையும் இழந்து மிகவும் மனமடிவாகி போவார்கள் என்று கருதிதான் கர்த்தர் இவர்களை வேறு வழியாக நடத்தினார். கர்த்தர் எது செய்தாலும் அதில் நிச்சயமாகவே ஒரு நோக்கம் இருக்கும். அவர் எப்போதும் நம்மை மனமடிவில்லாமல் நடத்தி செல்லவே விரும்புகிறார். உங்கள் வாழ்விலும் தேவன் உங்களை சில நேரங்களில் வனாந்தர வழியாய் நடத்தி செல்லலாம். பயப்படாதிருங்கள். பெரிய போராட்டமான சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்காகவே அவ்வாறு நடத்தி செல்கிறார். உங்களுக்கு மனமடிவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே அவ்வாறு செய்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்திற்கு வந்ததும் நீங்கள் அதை புரிந்து கொண்டு அவரையே மகிமைப்படுத்துவீர்கள். ஆமென்.